ஹalleluya. ஆமென். மொர்தெகாயை அங்க அழ விட்டுட்டு, சூசான் நகரத்தை அழ விட்டுட்டு வேதம் சொல்லுகிறது, ராஜாவும் ஆமானும் குடிக்க தொடங்கினார்கள் என்று. ஆமென். ஒரு தேவ பிள்ளை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். ஆமென். தப்பே இல்லாம ஒருத்தங்க நமக்கு விரோதமாய் சில காரியங்களை செய்து அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கும் போது ஒரு தேவ பிள்ளை அழுதுட்டு இருந்தா பரலோகம் பார்த்துட்டு சும்மா இருக்காது. பரலோகம் பார்த்துட்டு சும்மா இருக்காது. ஆமென். தப்பே இல்லை. இந்த வார்த்தையை நான் ரிப்பீட் பண்றேன், ஆவியானவர் சொல்ல ஏவுகிறார். தப்பே இல்லாம, ஆமென், உங்களுக்கு விரோதமாய் சில காரியங்களை செய்து அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்கள் ஒரு ஓரத்திலிருந்து அப்பா சமூகத்துல நீதிக்காய் அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கர்த்தர் பார்த்துட்டு இருக்க மாட்டார். கர்த்தர் பார்த்துட்டு இருக்க மாட்டார். குறித்த காலத்திலே, குறித்த காலத்திலே நீதி செய்கிறவர் வருவார். நீதி செய்கிறவர் வருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த காலை நேரத்தில்? இது எனக்கான வார்த்தை என்று நம்புகிறவர்கள், இந்த 13 உனக்கான நாள். களிகூரு சூசான் நகரமே.